வணக்கம் மக்களே. இன்றைக்கி மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மல்லிகை மல்லியை பொண்ணு பார்க்க வராங்க. மல்லியை பொண்ணு பார்க்க வந்ததுனால வந்து எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எல்லாரும்னா எல்லாரும் இல்லை, நான் பாபுவும் அந்த பொண்ணு பார்க்க வந்த வீட்டாரும் சரின்னு சொல்லிட்டு, சரி பொண்ணை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது, பொண்ணு எங்கன்னா வேலை பார்த்துட்டு இருந்தாளா அப்படின்னு கேட்கும்போது, பொண்ணெல்லாம் எங்கேயும் வேலை பார்க்கல, டீச்சர் வேலை பார்த்துருந்தா அப்படின்னு பாபு சொல்லும். நாகு இருந்து டீச்சர் வேலைலாம் பார்க்கல, டுவெல்த்து இருந்தால் படிச்சிருக்கா, அவள் வந்து அங்கே ஒரு டீச்சர் இல்லை, அதனால் ஆயம்மா வேலை மாதிரி பார்த்துட்டு சின்ன பசங்களுக்கு சொல்லி தந்துட்டு இருந்தா அப்படின்னு வந்து சொல்லிடுறா. உடனே பாபுக்கு கோவமாக வருது. பாபுவை பற்றியும் அந்த வேலை செய்வார் இந்த வேலை செய்வார் வந்து மாப்பிள்ளை பெருமை அவங்க அம்மா சொல்கிறான். ஆனால் நாகு இருந்துக்குன்னு இல்லை செய்வார், ஆனால் யாரும் தான் வேலைக்கு கூப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தை அவங்களே தாழ்த்தி தாழ்த்தி பேசுகிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது இந்த மாதிரி பேசினாதாச்சும் இந்த கல்யாணம் நிற்குமா அப்படின்னு சொல்லிட்டு நாகு எதிர்பார்க்குறேன். ஆனால் அதெல்லாம் எதுக்குமே அவங்க ம மசிகிற மாதிரி இல்லை. சரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பொண்ணை பொண்ணை வர சொல்லுங்கள், நான் ஃபோட்டோவில் பார்த்தேன்னு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி, சரி பொண்ணை நேரில் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை நேரில் வர சொல்கிறாங்க. நேரில் பார்த்த உடனே அப்படியே மாப்பிள்ளைக்கும் மாப்பிள்ளையோட அம்மாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருது, எங்களுக்கு மல்லியை ரொம்ப பிடிச்சிருக்கு, மல்லிக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கும்போது சரின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை என்ன சொல்கிறாங்க, நான் மல்லி கூட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொ தனியாக கூப்பிட்டு வராங்க. தனியாக கூப்பிட்டு போவாங்க. நாகு என்ன சொல்லி எல்லா உண்மையும் சொல்லிடா அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஆனால் வந்து அவ எந்த உண்மையும் சொல்கிற மாதிரி இல்லை. ஏன்னா வந்து பாபு வந்து சென்டரில் வந்து மிரட்டிடுறாரு, நீ வந்து ஒழுங்காக உண்மையை மட்டும் சொல்லு, உண்மைன்னா மனசில் இருக்கிறத சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே பாபுக்கு பயந்து நீ வந்து ச எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் வந்து நாகு வந்து கேட்குறான், சொல்லிட்டியா மல்லி இந்த கல்யாணம் நின்றுந்தானே அப்படின்ற மாதிரி கேட்குறான். ஆனால் வந்து மல்லி இருந்து எப்படி அண்ணி நான் சொல்கிறது, அண்ணன் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போச்சு, மனசில் இருக்கிறத சொல்லிடு அப்படின்ட்டு, ஏற்கனவே ஃபோட்டோவில் அந்த மாதிரி வச்சிருந்துச்சு, நான் எப்படி அண்ணி அண்ணனை எதிர்த்து நான் சொல்ல முடியும் அப்படின்னு. மல்லி நீ வேஸ்ட்டு போ போ சபையை கூப்பிடுவாங்க, போய் சபையில் போய் எல்லாரும் என்னை பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்துரு அப்படின்ற மாதிரி கோவமாக திட்டி அனுப்பிச்சிடுறான். மல்லியெல்லாம் நம்பினா இனிமேல் வேலைக்கு ஆகாது, விஜய் வீட்டுக்கு அனுப்ப உன்னை ஓய மாட்டேன் அப்படின்னு நாகு வந்து சொல்கிறா. எப்படியாவது விஜய் வீட்டுக்குள்ளே அனுப்பிச்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. எப்படியோ நாகுவாவது மல்லிக்கு சப்போர்ட்டாக இருக்கா. இந்த இவ நாகு வந்து என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது நான் விஜய் வீட்டுக்கு நான் அனுப்பியே தீருவேன் அப்படின்ற மாதிரி அவ ஒரு பிளான் போடுறான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளையோட அம்மா ஃபோன் நம்பரை வாங்கி மல்லியும் விஜயும் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோவை அந்த அந்த அமுச்சு விட்டுறா. எப்படியும் இந்த இந்த ஃபோட்டோ அமுச்சுட்டா கல்யாணம் எப்படி நின்றோம், எப்படி வந்து விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாகு திட்டம் போடுறான். நாகு திட்டம் போட்ட மாதிரி எப்படியாவது அமுச்சு விட்டுறான். அமுச்சு விட்ட உடனே அவங்க அம்மா பார்த்து செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இது அப்படின்னு வந்து பாபு கிட்ட கேட்கவும், இது யாரோ எடிட் பண்ணி அமுச்சிருக்காங்க அப்படின்னு. எடிட் பண்ணி அமுச்சிருக்காங்க, ஒரு ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோனா பரவாயில்ல, நிறைய ஃபோட்டோ அமுச்சிருக்காங்க, இதெல்லாம் என்ன ஒழுங்கு முறையே உண்மையை சொல்லுங்கன்னு பாபுவும் மல்லியும் மிரட்ட அந்த குடும்பத்தையே வந்து மிரட்ட ஆரம்பிச்சாரு. உடனே நாகு இருந்ததெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே உங்களுக்கு செம்ம ஷாக் ஆயிடுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு ஒரு டவுட்டில் இருக்கா அப்படின்னு அவங்க அம்மா வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல உடனே உடனே கூடிய அப்டேட் ஆகும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.